Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா காய்களையும் விதைக்காக விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்டு தாங்காமல் பாருங்கள், சிவப்பு வெண்டையெல்லாம் எப்படி சாஞ்சிட்டு இருக்குது. நிறைய காஞ்சி நெத்தாவும் ஆயிடுச்சு. அது எல்லாத்தையுமே இப்போ அறுவடை பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ விதைகள்ங்க. இது நாட்டு வெண்டைங்க. இதுவுமே எல்லாத்தையும் விதைக்கு விட்டாச்சு. இந்த கலரில் தான் இது இருக்கும். இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. என்னோடய அறுவடை தேவைக்கு போக மீதி எல்லாத்தையும் விதைக்கு விட்டாச்சு. இதுவுமே ஒரு மாதிரி லைட் சிவப்பு நிறம் கலந்த மாதிரி இருக்குங்க. அது ஒரு நாட்டு ரகம் தான். இதுவுமே எல்லாமே சிவப்பு வெண்டை தாங்க. பர்மன் வெண்டைங்க இது. இதுவுமே நல்லா காஞ்சி போனதெல்லாம் இருக்குது. என்னோடய வீட்டு தேவைக்கு போக மீதி எல்லாத்தையுமே விதைக்காக விட்டாச்சு. நம்ம எப்பயுமே ஒவ்வொரு பட்டத்துக்கும் இலவச விதை பகிர்வு பண்ணுவோம் இல்லையா, அதனால் இன்னும் சிவப்பு வெண்டைகள் நிறையா இருக்குது. இது வந்து பச்சை வெண்டைங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். விதை அப்படியே வெடித்து நான் ரெடியாக இருக்கேன், நான் அறுவடை பண்ணுங்கன்ற மாதிரி நின்றுட்டுருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் ஊதா மிளகா இருந்தது இல்லைங்களா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாத்தையுமே விதைக்கி விட்டாச்சு. அது வந்து ஒரு நீட்ட மிளகா. இது வந்து சந்தன காந்தாரி மிளகா. இது வந்து வெள்ளை கொத்து கத்திரிங்க, கொத்து கொத்தாக காய்க்கிறது. இது வந்து ஒரு டபுள் கலர் கத்திரி. இதுவுமே கொத்தாக தான் வந்துச்சு. இன்னும் பர்மன் வெண்டை நிறையா இருக்குங்க. இது வந்து பச்சை குண்டு வரி கத்திரிங்க. ஆல்ரெடி நிறையா எடுத்து வச்சாச்சு, இப்போ இருக்குது. இது வந்து ஒரு பர்பிள் நீட்ட கத்திரி. இதுவுமே விதைக்கு எடுத்து வச்சாச்சு. இதுவுமே ஊதா மிளகா தாங்க. நிறைய விதைகள் வந்து இன்றைக்கி இருக்குது. இப்போ எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து செங்கீரையோட விதை. இது வந்து தண்டு கீரைங்க. இது வந்து அரைக்கீரை. எல்லாமே படுத்துட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. இது பாருங்களேன் தண்டு கீரை, அதோட தண்டை பாருங்களேன் எவ்வளோ தடிமனாக சூப்பராக இருக்குது. வெட்டி சாம்பார் பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மெழுகு பீர்க்கனுமே விதைக்காக விட்டாச்சு. எல்லாம் இனிமேல் தான் காஞ்சி ரெடி ஆவாங்க போல். அதுக்கப்புறம் நெற்பவளமும் நிறையா இருக்குங்க விதைக்காக. அதுக்கப்புறம் செடி காராமணி அது இருக்குங்க விதைக்கு. நிறைய விதைக்காக தான் விட்டுருக்கோம். இன்னும் நிறைய விதைகளும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தேவதை கத்திரிக்காய். இது வந்து கொத்து பீர்க்கன்லேயே நீட்டாக பீர்க்கனுங்க. மரத்து முருங்கை மரத்தில் இருக்காங்க. இப்போ ஜஸ்ட் now இவ்வளோ விதைகள் வந்து சேகரிச்சிருக்கேங்க. வரி காராமணி, சிவப்பு காராமணி, இதுதான் அந்த நீட்டை கொத்து பீர்க்கன்னு, நீட்ட மிளகா, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் ரகங்கள், அதுக்கப்புறம் நாட்டு வெண்டை, சிவப்பு வெண்டை, பர்மன் வெண்டை, ஊதா மிளகான்னு சொல்லிட்டு காராமணி, இவ்வளோ விதைகளும் சேகரித்து வச்சுருக்கோம். இப்போ மட்டும் ஆல்ரெடி குடம் தக்காளி, செடி தக்காளி, பூசணி விதைகள், இன்னும் நிறைய விதைகள் சேகரிச்சிருக்கேன். விதையை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.